பகவதி படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் நடிகராக அறிமுகமானவர் ஜெய். அப்படத்தில் நடிகர் விஜயின் தம்பியாக நடித்திருந்த ஜெய், அதன் பின்னர் வெங்கட் பிரபு இயக்கிய சென்னை இருபத்தெட்டு படம் மூலம் ஃபேமஸ் ஆனார். இதையடுத்து சசிகுமார் இயக்கத்தில் வெளியாகி பிளாக்பஸ்டர் ஹிட் ஆன சுப்பிரமணியபுரம் திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார் ஜெய். அப்படம் அவருக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. இதையடுத்து ராஜா ராணி, வாமனன், எங்கேயும் எப்போதும், கலகலப்பு டூ, சென்னை இருபத்தெட்டு பார்ட் டூ போன்ற ஹிட் படங்களில் ஜெய் நடித்திருந்தாலும், அவர் கோலிவுட்டில் தவறவிட்ட பிளாக்பஸ்டர் ஹிட் படங்களின் லிஸ்டை கேட்டால் நீங்களே ஷாக் ஆகிவிடுவீர்கள். ஏனெனில் அவர் நடிக்க மறுத்த படங்கள் அனைத்துமே பிரம்மாண்ட வெற்றி படங்கள். அது என்னென்ன படங்கள், எதற்காக அதில் ஜெய் நடிக்க மறுத்தார் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். சமுத்திரக்கனி இயக்கத்தில் சசிகுமார் நடித்து ஹிட்டான நாடோடிகள் படத்தில் முதலில் ஹீரோவாக நடிக்க இருந்தது ஜெய் தானாம். ஆனால் சில காரணங்களால் அதில் நடிக்க முடியாமல் போனதாம். அதேபோல் சுப்பிரமணியபுரம் படத்தில் நடிக்கும் போதே சிவா மனசுல சக்தி படத்தில் நடிக்கும் வாய்ப்பு வந்ததாம். சுப்பிரமணியபுரம் படத்துக்காக தாடி வைத்திருந்ததால் அதை எடுக்க முடியாத சூழல் உருவானது. அதனால் ஜெய் அப்படத்தில் நடிக்க மறுத்துவிட்டாராம். அதேபோல் சிம்புவின் கெரியரில் ஒரு மாஸ்டர்பீஸ் படமாக திகழ்ந்து வருவது விண்ணைத்தாண்டி வருவாயா. அப்படத்தில் ஹீரோவாக நடிக்க கவுதம் மேனன் முதலில் அணுகியது நடிகர் ஜெய்யை தானாம். திரிஷாவுக்கு ஜோடி, ஏ ஆர் ரகுமான் இசை என பேச்சுவார்த்தை நடத்தினார்களாம். ஆனால் அந்த சமயத்தில் வரிசையாக மூன்று படங்களில் கமிட் ஆனதால் விண்ணைத்தாண்டி வருவாயா படத்தில் ஜெய் நடிக்க முடியாமல் போனதாம். இறுதியாக ராம்குமார் இயக்கத்தில் வெளியாகி சென்சேஷனல் ஹிட் அடித்த ராட்சசன் படத்திலும் முதலில் ஹீரோவாக நடிக்க இருந்தது ஜெய்தானாம். அதில் போலீஸ் கெட்டப்பில் நடிப்பதற்காக அவரை தயார்படுத்த சுமார் ஆறு மாதங்கள் ஜெயுடன் பயணித்தாராம் ராம்குமார். ஆனால் தயாரிப்பாளர் மாறியதால் அப்படத்தில் இருந்து நடிகர் ஜெய் விலக நேர்ந்ததாம். இப்படி நான்கு முத்தான படங்களை நடிகர் ஜெய் மிஸ் பண்ணியுள்ள தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.